வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருக்கு. யார் வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். கோவக்காரி குத்துரா பாருங்க. ஏய் இரு, ஆறு பேர் இருக்காங்க. இங்கே பாருங்க, ஒருத்தி க்யூட்டாக இருக்கான், ஒயிட் கலரில் அழகா. இரு கொத்தாத. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க பாவம். இவளோட கால் வந்து ஒரு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இந்த கால் வந்து எப்படி இருக்குது. இந்த கால் வந்து இதுக்கு ஹீட்டு பற்றாமல் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. நடக்கும்போது ஒரு மாதிரி கால் வந்து இதாயிருச்சு. பிறக்கும் போதே இந்த மாதிரி பிறந்திருக்கு. பாவம். இது வந்து எப்படி நடப்பாளா என்னான்னு தெரியலை, பார்ப்போம். இதுக்கு என்ன மாதிரி வச்சு நீவி விடலான் இருக்கேன். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாவமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு காலே வந்து உள்ளே மடங்கி இருக்கு. ரெண்டு கால் மட்டும்தான் நார்மலாக இருக்குது விரல். பார்ப்போம் இதில் எத்தனை பேர் நல்லா வர்றாங்க அப்படின்றத. ஆறு பேர் தான் இருக்காங்க. பார்ப்போம். இப்போ தான் அவங்க வந்து பிறந்திருக்காங்க குட்டியாக.
இந்த மாதிரி டெய்லி வந்து எண்ணெயை வச்சு நீவி விட்டால் அதோட கால் வந்து சரியாயிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இது வந்து சரியாகுதா அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த கோழியோட கால் வந்து சரியாயிருச்சா இல்லை இப்படியே வந்து பரிதாபமாக இருக்க போகுதான்னு தெரியலை. நம்ம முடிஞ்ச வரைக்கும் இதை காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சியை நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.